நீங்கள் சிம்பிளாக ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை வந்து ஆரம்பிக்கணுமா? அதுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவை, எவ்வளவு செலவாகும், வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம ரைஸ் கடை ஆரம்பிக்கணும் அப்படின்னா நமக்கு சிம்பிளாக ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தாவே போதும். நம்ம வந்து ரைஸ் கடையை சூப்பராக ஆரம்பிக்கலாம். கடைக்கு வாடகை அட்வான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி மாறுபட்டு இருக்கும். அதுவே உங்கள் சொந்த கடையாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக போயிடும். நமக்கு கடையை ஆரம்பிக்க ரொம்ப சிம்பிளாக கம்மி செலவுலேயே ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இந்த அட்வான்ஸ் அப்படிங்கிற விஷயந்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து ஊருக்கு தகுந்த மாதிரி அட்வான்ஸ் இருக்கும், அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ரைஸ் மாஸ்டருக்கு ஒரு நாளைக்கு ஏழ்நூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் சம்பளம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ரைஸை வந்து நீங்களாக போட்டு கற்றுக்கோங்க, அது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ரைஸ் போட்டு கற்றுக்கிறதும் சில்லி பொரிக்கிறதும் ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளாகவே கற்றுக்கலாம். அதே சமயம் நீங்கள் ரைஸ் கடையில் மதிய டைமில் வந்து பிரியாணி போடுறீங்க அப்படின்னாலும் சூப்பராக போகும். அதனால் வந்து பிரியாணியும் நீங்கள் போட்டு கற்றுக்கோங்க, நீங்களாக கற்றுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு மாஸ்டர் சம்பளத்தை கொஞ்சம் மிச்சப்படுத்தி கொடுக்கும். ரைஸ் போடுறதுக்கு வந்து அளவுகள் இதை கற்றுக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இந்த சட்டியை வந்து தூக்கி அடிக்கிற இந்த ஒரு விஷயந்தான் கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒரு சில நாட்களிலேயே ஈஸியாக அதுவும் நம்ம பழகிட முடியும். மளிகை செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் கடைக்கு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கம்மி பட்ஜெட்லேயே வாங்கிக்க முடியும். Tomato sauce, chilli sauce, soya sauce, oil, carrot, beans, முட்டைக்கோஸ், அதுக்கப்புறம் ஆனியன், கொடைமிளகாய் இதெல்லாம் தேவைப்படும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடுசாக வந்து ஆனியன் இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும், கோஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சால்ட்டு, உப்பு, மிளகாய் தூள், white pepper, black pepper, garam masala, chicken masala, இவ்வளோ தான் பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம்ஸு. அப்படியே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சரை பெட்டியும் தேவைப்படும். அப்படி இல்லை அப்படின்னா சின்ன சின்ன குட்டி குட்டி பவுலில் கூட நீங்கள் வந்து மசாலா ஐட்டம்ஸை போட்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் செட் பண்ணி வைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு டேபிளும் தேவைப்படும். அவ்வளோதாங்க நமக்கு வந்து இந்த மசாலா ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கு தேவையான பொருள். மெயின் வந்து அடுப்பு. அடுப்புன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான அடுப்பு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். அதனால் நீங்கள் சிம்பிளாக அடுப்பு வாங்கிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாலாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளே ஸ்டாண்டிங் அடுப்பு நம்ம வாங்கி எடுத்துக்க முடியும். இந்த அடுப்பு வந்து கொஞ்சம் விலை ஜாஸ்தி. இந்த அடுப்பு எதனால் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரோட்டோரமாக டஸ்ட்டு படியும், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பார்க்கறதுக்கும் மரப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான அடுப்பு வந்து வாங்கியிருக்காங்க. நாம் வந்து சிம்பிளாகவே ஆரம்பிக்கும் போது சின்ன அடுப்பே வாங்கி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிறைய கடைகளில் பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் அடுப்பு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிலிண்டர் சிலிண்டர் அப்படின்னு பார்த்திங்கன்னா கமர்ஷியல் சிலிண்டர் தான் நம்ம வந்து கடைக்கு வந்து யூஸ் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஆதார் கார்டு இருந்தாலே போதும். கமர்ஷியலுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறுரூவா டெபாசிட்டும் ஒரு முந்நூறுரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே நம்ம சிலிண்டர் வந்து காலி சிலிண்டர் வாங்கிக்க முடியும். சிலிண்டர் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபாய்க்குள்ளே வரும். சிலிண்டர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்குள்ளேயே நம்ம வந்து வாங்கிக்கலாம். இது வந்து ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்காக சில்லி வந்து பிச்சு வச்சுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பவுலில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை, கை கழுவ தண்ணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சில்லி வந்து நம்ம சேலுக்காக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில்லி எல்லாம் எடை போடுறதுக்காக நமக்கு வந்து ஒரு எடை மிஷினு. இது பார்த்திங்கன்னா ஒரு நானூறுரூபா தான் வரும். இந்த மாதிரி சிம்பிளாக செல்லு மிஷினும் வாங்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெஜிடபிள்லாம் கட் பண்ணுறதுக்காக ஒரு கட்டை, ஒரு ஷார்ப்பான கத்தி தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பஜ்ஜி சீவுற கட்டை வந்து வாங்கி எடுத்துக்கோங்க. அது வந்து ஆனியன், முட்டைகோஸ் எல்லாம் சீவுறதுக்கு தேவைப்படும். நமக்கு வாழை இலை தேவைப்படும். அதுக்கப்புறம் பிளேட்டு, இந்த மாதிரி லப்பர் பேண்ட் வந்து நம்ம சுற்றுறதுக்காக. அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸு. நீங்கள் பார்சல் இலையும் பேப்பரும் போட்டு கூட கட்டலாம். அப்படி இல்லைன்னா சில்வர் கவர் வந்து வாங்கி எடுத்துக்கோங்க. நமக்கு சில்லி பொரிக்கிறதுக்காக ஒரு இரும்பு வடை சட்டி கண்டிப்பாக தேவைப்படும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரைஸ் சட்டி. இந்த சட்டி பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு ரூபாயிலேருந்து இரநூத்தி ஐம்பதுக்குள்ளே தான் வரும். அதுக்கப்புறம் இந்த ரைஸ் கிண்டுற கரண்டி உருண்டையாக இருக்கும். இந்த மாதிரி கைப்பிடி போட்ட மாதிரி கரண்டி வாங்கிக்கோங்க. இது ஒரு இரநூறு ரூபாயிலேருந்து இரநூத்தி நாற்பது ரூபாய் தான். அதுக்கப்புறம் எண்ணெய் வடி, ஒரு அரிக்கரண்டி, சில்லி அதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்காக. இவ்வளோ தான் வந்து நமக்கு தேவையான பொருள். இதுக்கப்புறம் ரைஸ் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி சில்வர் பஜ்ஜி சீவுற கட்டை வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டி வச்சுட்டு சில்லி பொரிக்கிற எண்ணெயை வந்து தினம் ஃப்ரெஷ்ஷாக மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம வந்து சில்லி பொரிக்கிற எண்ணெயிலேயே கால் கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை வந்து ஆயில்லையே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடை மிளகாய், அதுக்கப்புறம் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. பச்சையாக வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து சாப்பிட வந்து கறக்கு முறுக்குன்னு நல்லாவே இருக்காது. அதனால் கண்டிப்பாக ஆனியன், முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா கேரட் பீன்ஸ் எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா ரைஸ் வந்து சேர்த்துக்க போகிறோம். ரைஸ் பார்த்திங்கன்னா என்ன அளவு போடணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு ரைஸ் வந்து சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் ஒரு ரைஸ்க்கு. நீங்கள் கேரட் பீன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கும் போது எல்லாமே கணக்கு வந்து அரை கிலோ அளவுக்கு ஒரு ரைஸ் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். நீங்கள் கிராமத்து சைடு வந்து இருக்கீங்க, ரைஸ் வந்து கொஞ்சம் சேர்த்தி போடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆறுநூறு கிராமுக்குள்ளே ரைஸ் எல்லாமே வந்து எடை போட்டு பார்க்கும்போது இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மசாலா ஐட்டம் வந்து எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சு விரலை பிடிச்சி ரெண்டு டைம் வந்து உப்பும், அதுக்கப்புறம் ஒரு டைம் வந்து மிளகாய் பொடியும், கரம் மசாலா ஒரு டைம், சிக்கன் மசாலா ஒரு டைம், பெப்பர் வந்து ஒரு டைம், அஞ்சு விரலையும் பிடிச்சி லைட்டாக போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோயா சாஸ், இது வந்து நமக்கு கலருக்கு தகுந்த மாதிரி கம்மியாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக ஆயில் சேர்த்துட்டு நம்ம வந்து ரைஸை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பச்சை வாசனை இல்லாமல் கொஞ்ச நேரம் வந்து ரைஸ் வந்து நல்லா பாயில் ஆகணும். அப்போ தான் வந்து ரைஸ் வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு மசாலாலாம் பச்சை வாசனை போகாமல் எடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து ரைஸை கொஞ்ச நேரம் நல்லா வந்து கிளறி விட்டு வேக வச்சுக்கோங்க. நம்ம வந்து எக் ரைஸ் தான் போட்டிருக்கோம். நீங்கள் சிக்கன் ரைஸ் போடுறீங்க அப்படின்னா இதில் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு சில்லி சிக்கன் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா இது வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு வந்து சூப்பராக எக் ரைஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரைஸ் வடிக்கிறதுக்கு ஒரு வடி குண்டா வாங்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாதம் வேக வைக்கிறதுக்கு ஒரு போனி வந்து வாங்கிக்கோங்க. சாப்பாடு வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்காக பிளாஸ்டிக் சேரு, டேபுளு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜக்கு, டம்ளரு, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து வாங்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு வந்து ரைஸ் கடை ஆரம்பிக்கிறதுக்கான செலவுகள். இது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளேயே நம்ம வந்து எல்லா பொருளையும் வந்து வாங்கி எடுத்துக்க முடியும். சிம்பிளாக நம்ம கடையவும் ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.